First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களை வந்து amitshah தரப்பு நேரடியாகவே மிரட்டினதாகவும், அதாவது நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும், அப்படி கேட்கலன்னா நீங்கள் தயவுசெய்து அதிமுக விட்டு போயிருங்க, சைலண்டாக நீங்களாக போயிருங்க, அப்படி இல்லாட்டி நாங்கள் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும், எங்கள் குறிக்கோள் வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து பாஜகவை ஆட்சியை பிடிக்கிறது தான், அதனால் எங்களுக்கு கட்டுப்படணும்னு சொல்லி நேரடியாக மிரட்டினதாக ஒரு தகவல் வருது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தியை கொடுக்கறதுக்கு காரணம் amitshah அவருடைய திட்டம் 2026 வந்து எப்படியாவது வேற வழி இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கிறதோட மட்டும் இல்லை பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக முன்னணி தலைமையில் ஆட்சி இருக்கணும், அப்போ அதுக்கு முதலமைச்சராக வந்து அண்ணாமலை அவர்களை கொண்டு வரணும்னு திட்டம் போடுறதா ஒரு செய்தி. இதை கேள்விப்பட்டோன்னே பாஜகவுடைய தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிர்ச்சியாகி, என்னப்பா நம்ம தமிழ்நாட்டு தலைவராக இருக்கிறோம், அப்போ முன்னாள் தலைவர் அண்ணாமலையை முதலமைச்சர்னா நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னு அவர் கன்ஃபியூஸ் ஆனதாக இருக்கும். இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆப்ஷனில் ரெண்டு பேரும் இருக்கிறீங்க, ஒன்று அண்ணாமலை இல்லாட்டி நயினார் நாகேந்திரன், ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் முதலமைச்சர். அடுத்தபடியாக துணை முதலமைச்சராக நம்ம அதிமுகவில் வந்து நம்மளுக்கெல்லாம் ஒத்துழைக்கிறதா வாக்கு கொடுத்துருக்க எஸ்பி வேலுமணி, sengottaiyan போன்ற ஆளுகளுக்கு கொடுத்துருவோங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறதாவும், இதையெல்லாம் கேட்ட பிறகு குஷியான அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், எஸ்பி வேலுமணி, sengottaiyan குஷியாக இருக்கிறதாவும், குழம்பி போயிட்டு நம்ம நிலைமை என்ன ஆக போதோண்டு அரண்டு போய் இருக்கிறதாவும் edappadi palanisamy அவர் இருக்கிறதாவும் செய்தி வருது. இப்படி நாளுக்கு நாள் எதிர்பார்க்காத புது புது வியூகமான செய்திகள் வந்து இது உண்மையா அபாண்டமா என்னங்கிறதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அரசியல் நோக்கர்களும் பலரும் மிரண்டு போய் இருக்கிறப்ப திமுகவுடைய தலைவர் mk stalin அவர் இப்போ என்ன முடிவெடுத்திருக்காரோ, ஐயோ அதிமுகவை காலி பண்ண பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் ரெண்டு திராவிட கட்சிகளும் இருக்கணும், திமுகவும் இருக்கணும் அதிமுகவும் இருக்கணும், அப்போ தான் தமிழ்நாடு உருப்படியாக இருக்கும், அதனால் எடப்பாடி பழனிசாமியோடைய சரியற்ற நடவடிக்கையால் அதிமுக இந்த அளவுக்கு போயிடுச்சு, நம்ம எப்படியாவது அதிமுகவை காப்பாற்றணுங்கிற ஒரு வீகங்களை mk stalin எடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்கிற ஆச்சரியமான செய்தியும் இப்போ வருது. இதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆச்சரியமாக பார்க்குறீங்கல்ல, இதை பற்றிய சில நிமிடங்கள் விரிவாக நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும்னு சொல்லி மிக தெளிவாக amitshah பல கட்டங்களை அறிவிச்சிட்டாரு. இப்படி அறிவித்த அவருடைய செய்தியை அதிமுக வந்து மறுக்காமையே இருந்துக்கிட்டு வந்தாங்க. திடீர்னு இன்றைய தினம் பலரும் கேள்வி கேட்குறாங்க, எப்பா amitshah இவ்வளோ தெளிவாக தமிழில் சொல்கிறாரு, ஆங்கிலத்தில் சொல்கிறாரு, இந்தியில் சொல்கிறாரு, அழகாக அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பேட்டியும் கொடுக்குறாங்க. நீங்கள் பதிலே கொடுக்காம இருக்கீங்களா, அப்போ அது உங்களுக்கு சம்மதமாங்கன்னு கேட்ட பிறகு கடைசியாக இன்றைக்கி வந்து edappadi palanisamy அவர்கள் சொல்லியிருக்காரு, அதிமுகவை எந்த கொம்பனாலும் கைப்பற்றவெல்லாம் முடியாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அப்போ எந்த கொம்பனாலும் யாரை சொல்கிறாரு? இப்போ இன்றைக்கி வந்து பாஜகவுடைய கொம்பனா யாரை எல்லாரும் நினைக்கிறாங்க? அமித்ஷா அவர்கள் தான். அவர் தான் அந்த அரசியல் சாணக்கியங்கிறாங்க. அந்த அரசியல் சாணக்கியன் அமித்ஷா என்ன சொன்னாரோ அவர் சொன்ன அதே வாசகத்தை, அதே குரலை, அதே எக்ஸ்பெக்டேஷனோட யார் யார் சொல்கிறாங்க? தேமுதிகவோட பிரமேலதா சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, கூட்டணி ஆட்சி தாங்க தமிழ்நாட்டில் வரும். அவங்க தேசிய ஜனநாயக முன்னணி சொல்லலை, அவங்க சூசகமாக சொல்கிறாங்க, கூட்டணி ஆட்சி தாங்க வரும், அதில் நாங்களும் பங்கிருப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத அப்படியே தமாகாவுடைய ஜி.கே. வாசன் சொல்கிறாரு. ஜி.கே. வாசன் அதே துணி, அதே ஸ்டேட்மெண்ட்டு. பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அப்பாவுக்கு மகனுக்கும் சண்டை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்றைக்கி டெல்லிக்கு போயிருக்கிறாரு. எப்படியாவது அந்த மாம்பழத்தை எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு தேர்தல் கமிஷன்கிட்ட கேட்போம், அதற்கு ஏதாச்சும் நம்மளுக்கு டெல்லி உதவி செய்யுமான்னு நாடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவர் அங்கே போயிட்டார். அவர் இதைத்தான் சொல்கிறாரு, கூட்டணி மந்திரி சபை தாங்க, அதில் நாங்களும் அங்கம் வகிப்போம், பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கும் கட்சி கூட்டணி மந்திரி சபை வைக்கும், ஒரே ஸ்டேட்மெண்ட்டு. டிடிவி அதே ஸ்டேட்மெண்ட்டு. இப்படி எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறதுலேருந்து அரசியல் நோக்கர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஆஹா கூடிட்டாங்க ஐயா, கூடிட்டாங்க. அப்போ அமித்ஷா அவர் என்ன பண்ணிடுறாரு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு எடப்பாடி ஒத்து வந்தால் பார்ப்போம், இல்லாட்டி அவரை நவுத்தி விட்டுட்டு உடைப்போம், உடைச்சி அவர் இல்லாத அதிமுகவை உருவாக்கி பாஜகவோட நம்மெல்லாம் சேர்ந்து ஆட்சியை பிடிப்போம், உங்களுக்கெல்லாம் அதிகாரம் தர்றோம், இந்த குரலை பேசுங்கன்னு சொல்லி அவர் சாவி கொடுத்ததுனால தான் இப்படி எல்லாரும் பேசுகிறாங்க. ஒருவேளை கூட்டணி ஆட்சி முடியாதுன்னு சொல்லி அதிமுகவுடைய எடப்பாடி வகையரா ஏதாச்சும் புடிவாதம் பிடிச்சா அந்த அதிமுகவுடைய எந்த கட்சியும் கூட்டணி சேர முடியாத அளவுக்கு ஆன வேலையை பாஜக செய்கிறதுக்கு பிளான் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு பாஜக வட்டாரத்தில் உள்ளவங்களே ரொம்ப குசியாக பேசிக்கிறாங்க. சரி, அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy வந்து பொறுப்பேற்றுக்கிறது செல்லாதுங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து இருந்தார். அந்த வழக்கு இன்னும் முடிவுக்கு வரல. அந்த வழக்கு அப்படியே நிலுவையில் தான் இருக்குது. ஏன் அந்த வழக்கை பற்றி இப்போ சொல்கிறோம்னா, அந்த வழக்கு தான் edappadi palanisamy தலைக்கு மேலே தொங்குற கத்தி. அது மட்டும் இல்லாமல் edappadi palanisamy அவருடைய மகன் மேலேயும் அவருடைய சம்பந்தி மேலேயும் உள்ள வழக்குகளும் இபிஎஸ்க்கு வந்து இப்போ ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்குது. இந்த நிலையில தான் 2026 தேர்தலுக்கு முன்பு edappadi palanisamy அவர்கள் amitshah சொல்கிற அந்த செக்குக்கெல்லாம் கட்டுப்படாட்டி இந்த வழக்கு என்னாகும்? எலெக்ஷனுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி வெளியே வரும், அதுக்கு தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பு ஒருவேளை ஓபிஎஸ்க்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. அப்போ எப்படி அது சொல்ல வரும் தீர்ப்பு? ஒரு உத்தேசம் தான் இதெல்லாம், அரசியல் நோக்கருடைய கணிப்பு தான். மறுபடியும் இபிஎஸ் ஓபிஎஸ் 2 பேரும் தாங்க அதிமுகவுக்கு வந்து பொறுப்புதாரிகள், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், ஒருத்தராலாம் செயல்பட முடியாது, 2 பேரும் தான் கையெழுத்து போடணும்னு சொல்லி தீர்ப்பு வந்துட்டா சிக்கல் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடும். edappadi palanisamy ஓபிஎஸ் சொல்கிறதுக்கெல்லாம் கட்டுப்படவே மாட்டார். ஓபிஎஸ் வந்து பாஜக சொல்கிறதெல்லாம் மீறவே மாட்டார். நம்மளுக்கு ஏற்கனவே அதுக்கு சான்றுகள் இருக்குது. ஓபிஎஸ் என்ன சொன்னார்? ஓ பன்னீர்செல்வம், ஆர்எஸ்எஸ் உடைய பாஜகவுடைய துக்ளக் குருமூர்த்தி சொல்லித்தான் நான் போயிட்டு தர்ம யுத்தத்தை ஆரம்பிச்சேன்றார். அப்போ அவர் யோசனைக்கு ஆரம்பிக்கலை, பாஜக சொல்லிச்சான் இவர்கிட்ட, நீ போய் ஸ்டார்ட் பண்ணியான்னு இவர் போய் ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் சண்டை பிரச்சனைலாம் நடந்தவொடனே மோடி சொன்னாராம், திருப்பி திருப்பி சேர்ந்துக்க அதிமுக இவர் வந்து சேர்ந்துக்கு. இது அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, குருமூர்த்தியும் அதை சொன்னார். அப்போ பாஜக என்ன சொல்லுதோ அதை கண்டிப்பாக ஓபிஎஸ் செய்வார். அப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேரும் வந்து கையெழுத்து போடணும்னு ஒரு பிரச்சனை வந்தால் அது உருப்படவே உருப்படாது, சண்டை மீண்டும் பயங்கரமாக தொடரும், பிரச்சனைகள் உருவாகும். அப்போ உருவானா என்ன பண்ணணும் தேர்தல் கமிஷனு? எப்பா நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டீங்கப்பா, முதல் ரெட்டை இலையை முடக்கிறோம், ரெட்டை இலையை முடைக்கிறோம். மூணாவது என்னாச்சு? அதிமுக காலி. இதுதானங்க பாஜக திட்டமே. பாஜக வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கூட்டணி வச்ச கட்சியை இல்லாமல் ஆக்கிட்டு அதனுடைய அதிகாரத்தையெல்லாம் தன்வசப்படுத்திக்கிட்டு அரசியல் செய்கிறது தான் பாஜகவுடைய நிலைப்பாடுன்னு மகாராஷ்டிராவில் சிவசேனாவை காலி பண்ணதை நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி பல மாநிலங்கள். இது ஒன்றும் புது செய்தி கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி. அந்த வேலையை இப்போ தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பித்ததுடைய நிலைமை என்ன ஆகுது? இபிஎஸ்ஸை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஒரு ஆள் தான் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்கார், நம்மளுக்கு சாதகமாக எல்லா விஷயத்துலையும் ஒத்துழைக்கிறதுக்கு எஸ்பி வேலுமணி வந்துட்டார், நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு பேசுகிறதுக்கு sengottaiyan வந்துட்டார், இன்னும் பேர் சொல்ல முடியாத நிறையா பேர் உள்ளே வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. எடப்பாடி அவர்களை வந்து எப்படி பைண்டப் பண்ணுங்கிற அந்த சூட்சுமம் வந்து நம்ம அரசியல் சாணக்கியர் அமித்ஷாவுக்கு சொல்லித்தர தேவையில்லை. அதனால் எப்படியா இருந்தாலும் வரக்கூடிய 2026 தேர்தலில் எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை அமைக்கும், அதோடைய ஆள் தான் முதலமைச்சராக வருவாருங்கிறதுல உறுதியாக இருக்கார் amitshah அப்படிங்கிற தகவல் தான் இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட உள்ள முதலமைச்சர் யாருங்கிறப்ப ஒரு செய்தி வந்துச்சு. இப்போ நம்ம இவர் சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி, அதாவது பாஜகவுடைய அந்த பெருந்தலைவராக இருக்கிற எச் ராஜா அவர்கள், அவர் என்ன சொல்கிறார் தெரியுமில? நான் இந்த கட்சியில் வந்து 40 இயர்ஸாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன், மேலிட குழுவில் உறுப்பினராக இருந்துட்டு இருக்கேன். நான் பல முறை சொன்னதை தான் சொல்கிறேன். யார் தலைவர் யார் முதலமைச்சருங்கிறத நான் எப்படி சொல்கிறது? 2026 தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு வந்து யார் முதலமைச்சருங்கிறத டெல்லி முடிவு பண்ணும், டெல்லி மேலிடம் தானே முடிவு பண்ணும் அப்படின்னு பப்ளிக்காக பேசிட்டார். அப்போ அதிமுகலாம் என்னங்க வேலை, ஒன்றுமே இல்லைன்னு அவர் ஓப்பனாக பேசிட்டார். இப்போ பாஜகவில் என்ன நடக்குதுங்கிறத இப்படி தான் நடக்க போகுதுன்னு எச் ராஜா அவர்கள் வந்து அழகாக ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டார். இப்போ இதுலேருந்து என்ன நம்மளுக்கு தெளிவாக தெரியுது? கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கட்சி நேரடியான முறையில் தமிழ்நாட்டில் கால் நுழைக்க முடியாது, வெற்றி பெற முடியாது. ஏதாவது ஒரு குறுக்கு வழியில் எதையாச்சும் காலி பண்ணிவிட்டு யாரையாவது பிடிச்சி யார் மேலும் தோல்லையாச்சும் ஏறி ஆட்சியை பிடிச்சிட்டு அவர்களுடைய அந்த பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அல்லது நயினார் நாகேந்திரன் போன்றவங்களை முதலமைச்சர் ஆக்கிடணும், அதுக்கு துணையாக வர்றேன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் வர்றேன்னு சொல்லிட்டு வர்ற எஸ்பி வேலுமணி, sengottaiyan, சசிகலா, டிடிவி இது போன்ற ஆளுகளெல்லாம் நம்ம வந்து துணையாக வச்சுக்கணும். இன்னும் நம்ம இப்படி துணையாக செட் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக பாட்டாளி மக்கள் கட்சியோடைய அன்புமணி ராமதாஸ் வந்துடுவார், டாக்டர் அன்புமணி ராமதாஸும் வந்துடுவார். தேமுதிகவும் அந்த ஆசையில் இருக்காங்க. மத்திய பதவினா சாதாரண விஷயமா? அவங்களும் இப்போ தயாரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் மத்தியில் ஒரு இப்போ அமைச்சரவையோடு நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு பெரிய பிளானை வந்து அமித்ஷா போட்டுட்டார். இந்த பிளான்ல இருந்து எந்த வழியிலையும் எந்த பக்கமும் நகர முடியாது. இந்த செஸ் போர்டில் வந்து செக்கு வைப்பாங்க ராஜாவுக்கு. செக்கு வச்சா எந்த பக்கம் நகர முடியாத அளவுக்கு எங்கிட்டு போனாலும் ராஜாவை வெட்டுற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையை edappadi palanisamy அவர்களுக்கு பக்காவாக யார் வச்சுட்டா? அமித்ஷா வச்சுட்டாரு. வேற வழியே இல்லை, அதிமுக க்ளோஸ், காலியாகுது. அடுத்து வந்து பாஜக இப்படிலாம் திட்டம் போடுறதுனால அதிமுகவில் இருக்க தொண்டர்கள்லாம் இப்போ வந்து பொங்கி போயிட்டு இருக்காங்க. அதிமுக தலைவர்கள், பழைய மந்திரிகள், சில ஆளுகள் தான் இந்த நிலைமைக்கெல்லாம் ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1.5 கோடி அதிமுக தொண்டர்கள் இதுக்கு உடன்படலை. ஐயோ, எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த கட்சியை நாங்கள் நாசமாக்க விட மாட்டோம். தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் தான் இருக்கணும். அது திமுக இருக்கலாம் அல்லது அதிமுக இருக்கலாம். திமுக கூட வந்து அதிமுகவை வந்து ஆள விடத்தான் மாட்டேங்குது, வாழ விடக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் பாஜக வந்து அதிமுகவை ஆளவும் விடாது வாழவும் விடாது போல இருக்குது. அதனால் பாஜகவிலேருந்து நம்ம இந்த கட்சியை மீட்கணும்னா இப்போ ஒரே வழி வரக்கூடிய 2026 தேர்தலில் அதிமுக காரங்க தொண்டர்கள் பூரா சேர்ந்து பண்ணா நம்ம என்ன பண்ணணும், திமுகவுக்கு ஓட்டை போட்டுடணும். ஓட்டை போட்டு திமுகவை ஜெயிக்க வச்சுட்டா ஓரளவு அடுத்த கட்டத்துக்கு அதிமுக வந்துடும். ஓரளவு எதிர்கட்சி நிலையாக கூட அதிமுக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கட்சி காணாமல் போயிடாது. அதை நம்ம வந்து திமுக தலைவர் mk stalin அவர் நினைக்கிற மாதிரி கட்சியை காப்பாற்றணுங்கிற ஏன்னா இன்னைக்கு அதிமுக தொண்டர்களுக்கும் வந்துருச்சுங்கிற ஒரு வித்தியாசமான ஆச்சரியமான செய்தி வெளிவருது.
திமுக அண்ணா திமுகனால எதிரியாக தான் எப்போவுமே தொண்டர்கள் பேசிக்கிடுவாங்க. என்னப்பா இப்படியா பேசிக்கிடுவாங்கன்னா, ஆமாங்க, தன்னை ஒருத்தன் சாகடிக்க வர்றாங்கிறப்ப எதிரியோட எதிரி நண்பன்பான்ல, அந்த மாதிரி mk stalin அவர்கள் மட்டும் இல்லாமல் திமுக உள்ள பெரிய தலைவர்கள் இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் அண்ணா திமுகவை நம்ம காப்பாற்றணுங்க அப்படிங்கிற குரல் இப்போ எல்லா இடத்துலையும் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வரக்கூடிய 2026 தேர்தலில் mk stalin அவர்களுடைய திமுக கூட்டணியில் இருக்க கட்சியெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெவிக்கால் போட்டு ஓட்டின மாதிரி இருக்குது. அவங்களாம் நகர்ற மாதிரி இல்லை. அவர் விலகிடுவார் இவர் விலகிடுவார்னு 1008 கதைகளை சொன்னாலும் கருத்து வேறுபாடுகள் முரண்பாடு லேசுவாசாக இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது. அதற்கும் கூட்டணிக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமே இல்லை. நாங்கள் ஒன்றிணைந்து இருக்கிறோம், வெற்றி எங்களுக்கு உறுதி, 200 இலக்குன்னு சொல்லி சொன்ன mk stalin அவர்களுடைய வாக்குப்படி திமுக கூட்டணி 200 இடங்களுக்கு மேலே வென்று ஆட்சியை பிடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பலரும் பேசிக்கிறாங்க பரவலாக. இந்த சூழ்நிலையில் edappadi palanisamy அவர்கள் வந்து இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி RSS திட்டம் போட்டால் நம்ம தனித்து விடப்பட்டா இதற்கு இடம் கொடுக்காம எப்படியாவது நம்ம தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களை பிடிச்சிக்கிட்டு அதோட ஒரு சில்ட்ரஸ் ஒத்த சொத்தையாக இருக்கிற கட்சி அந்த SDPI, அந்த இவர் நம்ம சினிமா நடிகர் சீமான் போன்ற ஆளுகளெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நம்ம ஒரு கூட்டணியை போட்டுட்டு ஏதாச்சும் ஒரு ஓட்டு வாங்கி சில எம்எல்ஏக்களை உள்ளே கொண்டு போயிட்டு முதல் நம்ம கட்சியை காப்பாற்றிடணும், கட்சியில் இருக்க நம்ம பொறுப்பை விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிற முயற்சிக்கு தான் இப்போ edappadi palanisamy துடிச்சிக்கிட்டு இருக்கார். அவர் ஆட்சி அமைக்கிற எண்ணம்லாம் அவருக்கு இப்போ கிடையாது. ஆக எப்படியா இருந்தாலும் வரக்கூடிய தேர்தலில் குறைந்தபட்சம் 3 அல்லது 4 அணிகளாக மோதக்கூடிய சூழ்நிலையில் மற்ற அணிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சதி திட்டம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் குழி பறிக்கிற முயற்சியில் இருக்கிறதுனால யார் குழிக்குள்ளே விழுந்தாலும் அங்கே காப்பாற்றுற ஆளாக நிற்கிற திமுக தான் வெற்றி பெறப் போகுதுங்கிற கருத்து பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த First Junction சேனலுக்கு இதுவரை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை, அந்த பெல் படம் போட்டிருக்கோம், அதை டச் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.